வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் எழுபத்தி ஐந்தாவது அதிகாரமாக உள்ள அரண் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற எழுநூற்றி நாற்பத்தி எட்டாவது திருக்குறளை பற்றி அறியப் போகின்றோம். அரண் என்பதற்கு நாட்டின் பாதுகாப்பு அரண் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் எழுநூற்றி நாற்பத்தி எட்டாவது திருக்குறளுக்கு செல்வோம். முற்றாற்றி முற்றியவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வது அரண். முற்றாற்றி முற்றியவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வது அரண். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். பெரும் படை கொண்டு சூழ்ந்த போதும் உள்ளிருப்போர் பற்றினை விடாமல் வெல்வதே சிறந்த அரணாகும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். பெரும் படை வந்து சூழ்ந்த போதும் அரண்மனைக்கு உள்ளே இருப்பவர் பற்றினை விடாமல் வெல்வதே சிறந்த அரணாகும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றியினை காண்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.